திறமையை வளர்த்துக் கொள்வது எப்படி? பசுமையான வயல்வெளிகள் நிறைந்த கிராமம். சண்டை சச்சரவுகள் ஏதுமில்லை. திருட்டு பயம் அறவே இல்லை. அப்படியான கிராமத்தில் திடீரென்று ஒரு பிரச்சனை. வயல்வெளிக்கு நடுவில் இருக்கும் கதிர்களை எல்லாம் ஒரு மாடு சாப்பிட்ட அடையாளம். ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு வயல், ஒவ்வொரு நாளும் வயலுக்கு நடுவே மட்டும்தான். சரி, வரப்பு வழியாக மாடு வந்த தடயத்தை பார்த்து எங்கிருந்து வந்தது என்று கண்டுபிடிக்கலாம் என்றால் வரப்பில் மனித கால்களை தவிர மாட்டின் குளம்புகள் தடயமே இல்லை. எல்லோரும் குழம்பிவிட்டார்கள். இறுதியாக ஊர் கூடி ஒரு முடிவு. வலுவான ஆண்கள் இரவு காவல் இருந்து ஒவ்வொரு பகுதியாக பிரித்து கொண்டு இரவு காவலில் இருந்து எந்த பகுதியிலிருந்து மாடு வருகிறது என்று கண்டுபிடிக்க ஏற்பாடு. நான்கைந்து நாட்களாக ஒன்றும் தட்டுப்படவில்லை. ஐந்தாவது நாள் அந்த விஷயம் அனைவரையும் தூக்கி வாரி போட்டது. ஒரு மனிதன் தனது தோளில் வளர்ந்த மாட்டினை தூக்கி கொண்டு வந்து ஒரு வயலுக்கு நடுவில் விட்டு மாடு மேய்ந்து முடிந்ததும் மீண்டும் தோளில் தூக்கி கொண்டு வரப்பின் வழியே ஏறி நடக்க ஆரம்பித்தான். அத்தனை பேரும் ஆச்சரியப்பட்டு அவனை பிடித்து விசாரிக்கும் சமயம் அந்த உண்மை வெளிப்பட்டது. அந்த மனிதன் மாடு கன்று குட்டியாக இருந்த சமயத்தில் இருந்து தினமும் அதனை தூக்கி கொண்டு நடக்க ஆரம்பித்திருக்கிறான். மாடு வளர வளர அவனுடைய எடை தாங்கும் திறனும் அதிகரித்து கொண்டே இருந்திருக்கிறது. அதனால் மாடு வளர்ந்தாலும் அவனுக்கு எடை பெரியதாக தெரியவில்லை. இது போலத்தான் செய்யும் வேலைகளில் கருத்தூன்றி செய்தோமானால் நமது திறமை வலுப்பெறும். இதனைத்தான் சித்திரமும் கைப்பழக்கம் செந்தமிழும் நாப்பழக்கம் என்று கூறினார்கள். எந்த ஒரு நல்ல காரியமும் நாற்பது நாட்கள் பழகினால் அது தொடர்ந்து ஒட்டிக்கொள்ளும். அதே போல கெட்ட பழக்கத்தை நாற்பது நாட்களில் விட்டு ஒழித்தாலும் அதனை மறந்து விடுவோம். திறமைகளை வளர்ப்பதும் அது போலத்தான். நாள்பட நாள்பட சிறிது சிறிதாக வளர்த்து கொள்ளுங்கள்.